காலையில் சுதாகர் அலுவலகம் செல்ல புறப்படும் நேரம் தடால் என ஒரு சத்தம் வீட்டிற்குள் இருந்து கேட்டது. சுதாகர் உள்ளே ஓடினான். முதலில் பெட்ரூமுக்கு சென்றான். அங்கு மனைவி கயல் உறங்கிக் கொண்டிருந்தாள். பிறகு சத்தம் எங்கே இருந்து வந்தது? சமையல் கட்டுக்குள் நுழைய அம்மா கீழே விழுந்து கிடந்தாள். அதை பார்த்த சுதாகர் பதறியடித்தபடி, அம்மா என்னாச்சு? கீழே உட்கார்ந்து அம்மாவை உலுக்கினான். ஆனால் அம்மா எந்த உணர்ச்சியும் இல்லாமல் மயக்கமடைந்திருந்தாள். கீழே விழுந்ததில் தலை தரையில் மோதி லேசான இரத்த கசிவு. பதறிவிட்டான் சுதாகர். பதற்றத்துடனே, கயல் சீக்கிரம் எழுந்து வா என்று கத்தினான். மனைவி வராததால் எழுந்து சென்ற அவன் அவளை சத்தமாக கத்தி உலுக்கி எழுப்பினான். பயந்து போய் எழுந்தாள். ஏன் தொந்தரவு பண்றீங்க? இவ என்ன ராத்திரி 1 மணி வரைக்கும் தூங்கவே விடல, காலையில தான் கொஞ்சம் கண் மூடினேன் என்றாள். அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க கயல். என்னது? அவளும் பதறி எழுந்தாள். சில நொடிகளில் சுதாகர் ஆட்டோவுடன் வந்தான். வீட்டை பூட்டு கயல், குழந்தைய தூக்கிக்கோ. எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? நான் எதுக்கு? வெறும் மயக்கத்துக்கு நீங்க போனா போதாதா? 1.5 வயசு குழந்தையையும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனா இன்ஃபெக்ஷன் ஆகாது? அம்மாவை தாங்கி பிடித்து ஆட்டோவில் ஏற்றினான் சுதாகர். உடம்பு ஜில்லிட்டு கிடந்தது. கை கால்கள் துணி போல துவண்டு கிடந்தன. சுதாகருக்கு பயமாக இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வர ஸ்ட்ரெச்சரில் போட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்தார்கள். அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்று பதறிக்கொண்டே இருந்தான் சுதாகர். 1 மணி நேரம் கழித்து டாக்டர் வெளியே வந்தார். டாக்டர், என்னாச்சு டாக்டர்? அம்மாவுக்கு? அம்மா எப்படி இருக்காங்க என்று பதறினான் சுதாகர். இரத்த அழுத்தம் உச்சத்துல, அதனால தான் மயக்கம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பேரலைஸ், வலது பக்கம் விழுந்தாச்சு, பக்கவாதம். டாக்டர் அலறிவிட்டான் சுதாகர். இத்தனை பிபி இருந்தா நீங்க கவனிக்க வேண்டாமா? அதுக்கு மருந்து சாப்பிட்றாங்களா? ரெஸ்ட் இருக்கா? என்ன டயட்? எத்தனை வயசு அவங்களுக்கு? கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். சுதாகரிடம் எந்த பதிலும் இல்லை. பதில் பேசாமல் அப்படியே நின்றான். மனதுக்குள் லேசாக ஒரு குற்ற உணர்ச்சி குடைந்தது. கவனிக்கவில்லைதான், அதற்கு அம்மாவும் ஒரு காரணம். எந்த உபாதை இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. கல்யாணமான புதுசுல கயலும் வேலைக்கு போய் கொண்டிருந்தாள். ஆபீஸுக்கு போவதால வீட்டில் ஒரு துரும்ப கூட கயல் கிள்ளி போட மாட்டாள்.
அம்மா அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. ஒரு வருஷ காலத்திலேயே கயல் உண்டாகிவிட்டாள். கயலின் உடலில் சில சிக்கல்கள், கர்ப்பப்பை பலவீனம், அதனால் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட, இதையே ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு கயலின் அம்மா புலம்பிக் கொட்ட, ஏதோ கயலின் சம்பளத்தில் தான் இந்த குடும்பம் வாழ்வது போல பேச்சு வர வேலையை விடச் சொன்னான் சுதாகர். குழந்தை பிறந்த பிறகு நல்ல வேலை தேடிக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார்கள். பிறகென்ன, கயல் எப்போதும் பிறந்த வீட்டில்தான். இங்கு அம்மாவுக்கு கடமைகள் ஓயவில்லை. குழந்தை பிறந்து 5 மாதங்களுக்கு பிறகு கயல் இங்கே வந்தாள். இங்கு வந்த பிறகும் குழந்தை ஒரு மாதிரி செட்டில் ஆகிற வரைக்கும் நான் வேலைக்கு போகலங்க. இதோ குழந்தைக்கு 1.5 வயசு, கை குழந்தைக்காரி என்ற சலுகையை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு வேலை கூட செய்வதில்லை. ஆஸ்பத்திரியில 4-5 நாட்கள் இருந்துவிட்டு டிஸ்சார்ஜ் கொடுத்து விட்டார்கள். வலது பக்கமே ஒட்டுமொத்தமாக விழுந்துவிட்டது. வீட்டுக்கு அழைத்து வந்துவிட்டான். தனியாக இயங்க முடியாது, எல்லாமே படுக்கையில்தான். இதை நினைத்து அம்மா அழுது தீர்த்தாள். அம்மா அழாதம்மா, வலது பக்கம் விழுந்து விட்டதால வாயும் கோணி பேச்சும் குளறியது. மற்றவங்களை சார்ந்து வாழ்ற மாதிரி தெய்வம் என்னை தண்டிச்சிடுச்சே, நான் என்ன பாவம்டா தம்பி செஞ்சேன், உடைந்து அழுதாள். ஒரு பாவமும் செய்யல, உனக்கு செய்கிற கடமை எங்களுக்கு இருக்கு. இத்தனை வருஷமா ஓய்வெடுக்காம நீ எங்களுக்காக உழைக்கலையா? நாங்க செய்கிறோமா? மும்பையில் இருந்த அக்கா பிரியா விவரம் கேள்விப்பட்டு உடனே விமானத்தில் வந்து இறங்கினாள். அம்மாவின் நிலையை பார்த்த அக்கா அழுது தீர்த்தாள். கூடவே 4 நாட்கள் இருந்தாள். அந்த 4 நாட்களில் அம்மாக்கு எல்லா பணிவிடையும் செய்து அம்மாவை குளிப்பாட்டி சாப்பாடு தந்து எல்லாம் செய்தாள். 5வது நாள் புறப்பட்டு விட்டாள். சின்னவள் சுதா பெங்களூரில் இருந்தாள். வேலைக்கு போகும் பெண் என்பதால் ஒரே ஒரு நாள் வந்துவிட்டு தப்பித்தால் போதுமென்று ஓடிவிட்டாள். எல்லோரும் போய்விட்டார்கள். பிறகென்ன, பழையபடி இவர்கள்தான். சம்மந்தி அம்மா வந்தாள். இதை பாருடி, உன்னால முடியாது. சமையல், வீட்டு வேலைகள், நோயாளி மாமியார் எல்லாத்தையும் கவனிச்சா நீ செத்து போயிடுவ. இத்தனைக்கும் கயல் இந்த நிமிஷம் வரை எதுவும் செய்யவில்லை. மாப்பிள, ஒரு நர்ஸை வீட்டோட நியமிக்க பாருங்க. நீங்க ஆம்பளை, இதையெல்லாம் செய்ய முடியுமா? அவளாலையும் முடியாது. சுதாகர் எதுவும் பேசவில்லை. பிறகு என்ன செய்வது என்று யோசித்த சுதாகர் தனது நண்பர்களிடம் இது பற்றி விசாரித்தான். அவர்களோ, வேலைக்கு போற மனைவியா இருந்தா கஷ்டம், வீட்டோடு இருக்கிற மனைவி இதெல்லாம் செய்யக்கூடாதா சுதாகர் என்று கேட்டார்கள்.
இதற்கு சுதாகர், அவ கை குழந்தைக்காரிடா என்றான். இதெல்லாம் ஒரு சாக்குடா, குழந்தை எப்பவும் தொந்தரவு பண்ணுமா? உங்க அம்மா உங்களை எல்லாம் ஆளாக்கலையா? அத்தனை வேலைகளையும் பார்க்கலையா என்று ரவி கேட்டான். அவன் கேட்ட எல்லா கேள்விகளும் நியாயமாகத்தான் இருந்தது. சுதாகர் வீட்டுக்கு வந்தான். அன்று அம்மாவால் அடக்க முடியாமல் வேறு வழியில்லாமல் படுக்கையில் போக, கயல் அதை கண்டு கொள்ளாமல் குழந்தையை திட்ட, அது அழுது கொண்டிருக்க வீடே ரணகலமாக இருந்தது. எதற்காக இந்த கூச்சல் குழப்பம் என்று மனைவியிடம் கேட்க, எனக்கே முடியலைங்க, இவனையும் கவனிச்சுக்கிட்டு சமையலையும் பார்க்க வேண்டியிருக்கு, வேலைக்காரி மட்டம் போட்டுட்டா, நானும் மனுஷிதானே, இதுல உங்க அம்மா வேற புடுங்குறாங்க, நான் செஞ்ச பாவம் என்று கத்தினாள். சுதாகர் அம்மாவிடம் வந்தான். அம்மாவை தூக்கி எடுத்து சுத்தம் செய்து பெட்ஷீட்டை மாற்றி அதை தோய்த்து அம்மாவை சுத்தமாக படுக்க வைத்தான். என்னை மன்னிச்சிடுபா சுதாகர். எதுக்குமா? அடக்க முடியலப்பா, நான் என்ன பண்றது? பரவாயில்லம்மா, நான் உன்னை ஒன்றும் சொல்லலையே, நீ ஒரு ஆம்பளை பையன், என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, உன்னை அப்படியா வளர்த்தேன், பரவாயில்லம்மா. கயலுக்கு உடம்புக்கு முடியவில்லை என்று சாக்கை வைத்து அடுத்த நாளே குழந்தையுடன் பிறந்த வீட்டுக்கு போய்விட்டாள். என்னடி இது, ஒரே மாசத்துல இப்படி இழைச்சிட்ட, உன் மாமியாருக்கு செஞ்சு செஞ்சு இப்படி ஆயிட்டியா? உடனே கயலின் அப்பா குறுக்கே வந்தார். தப்பு ரேவதி, அந்த அம்மா நேத்து வரைக்கும் உழைச்சவங்க, பாவம், கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கீங்களா என்று சற்று அதட்டலாக சொன்னார். இதை கேட்ட கயலின் அம்மா, நம்ம பிள்ளைக்கு நாம தான் ஆதரவா இருக்கணும் என்று கூறி மகள் கயலை உள்ளே அழைத்து சென்றார். பிறகென்ன, கயல் இதுதான் காரணம் என்று அம்மாவின் வீட்டிலேயே தங்கிவிட்டாள். ஒரு வாரமாக அவள் வராததால் வீட்டு வேலைகள், ஆபீஸ் வேலை என்று எல்லா வேலைகளையும் சுதாகர் மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தான். தன்னை வளர்த்த அம்மாவை எப்படி நாம் இந்த நிலைமையில் விடுவது என்று எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்தான். அந்த வார கடைசியில் கயல் வந்துவிட்டாள். அன்று ஞாயிறு. சுதாகர் பழைய ஆல்பங்கள் பெட்டியில் இருக்கும், அதை எடு என்று அம்மா சொன்னாள். சுதாகர் அதை எடுத்தான். அம்மாவை தாங்கி பிடித்து உட்கார வைத்தான். சுதாகர் பிறந்த பிறகு அப்பா ஏராளமான புகைப்படங்களை எடுத்திருந்தாரு. கொஞ்சம் வித்தியாசமான படங்கள். சுதாகரை அம்மா குளிப்பாட்டும் படம், பாலூட்டும் படம், அவனது மல மூத்திரம், ஜுரம் வந்தபோது அவன் வாந்தி எடுத்ததை அம்மா கையில் ஏந்தியபடி படம், நெற்றியில் ஐஸ் நனைத்து போட்டது, கண் மூடாமல் அவனுடன் இருந்தது, மடியில் போட்டு தாளாட்டியது என எல்லாம் இருந்தது.
இதையெல்லாம் பார்த்த சுதாகர், இதெல்லாம் எதுக்குமா? நானும் உங்க அப்பா கிட்ட ஒரு நாள் கேட்டேன்ப்பா. என்ன சொன்னாரு? மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா உடுத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது மட்டும் எடுக்கிற ஃபோட்டோக்களில் உயிர் இருக்காது. தேவி, ஒரு குழந்தைய ஆளாக்க தாய் படுற பாட்டை பதிவு செய்யும்போது அதில் வாழ்க்கையே இருக்குடி. இப்போ பார்க்கும்போது இது புரியாது. உன் பிள்ளை வளர்ந்த பிறகு என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்போது இதோட அர்த்தம் அவனுக்கு புரியும். அம்மா சொல்லி முடித்ததும் சுதாகர் அழுது விட்டான். அவனுக்கு புரிந்தது. இதையெல்லாம் ஒரு பிள்ளைக்கு தாய் செய்யும் போது அவள் முகத்தில் ஒரு சுருக்கம் கூட இல்லை. அந்த முகத்தில் தெரிவது பரவசம் மட்டும்தான். அதையே பிள்ளை தாய்க்கு செய்யும் போது சந்தோஷம் இல்லை, பாரமாகத்தான் இருக்கிறது. தாய்க்கு சுவையாக இருப்பது பிள்ளைக்கு மட்டும் எப்படி சுமையாகிறது? ஒரு சில புகைப்படங்களில் அப்பா வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லிவிட்டார். என்ன, இதையெல்லாம் பார்க்க அப்பா இல்லை என்ற ஒரு கவலை மட்டுமே. இந்த எண்ண ஓட்டங்கள் அவன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனுடைய குழந்தை உள்ளே அழுகும் சத்தம் கேட்டது. உடனே கயல் பதறி போய் ஓடினாள். நாளை கயலுக்கும் இப்படி பிரச்சனை வரும்போது தன் மகனுக்கும் இதே பதட்டம் இருக்குமா என்று யோசித்தான் சுதாகர். இன்று கயல் தாயாக மட்டும்தான் இருக்கிறாள். கணவனை இப்படியெல்லாம் ஆளாக்கிய ஒரு தாயின் சங்கடத்தை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு தாய் தான் மட்டும் தாயாக இருந்தால் போதாது, தன்னை தாயாக்கியவன் யாரால் இந்த பூமிக்கு வந்தான் என்பதை அவள் புரிந்து கொள்ளும் போதுதான் அவள் நிஜமான தாய். இங்கே நிஜமான தாய்மார் எத்தனை பேர்? தாய்க்கு பின் தாரம் என்பது தாரக மந்திரம். இளமையில் மட்டுமல்ல, முதுமையிலும் தன் பிள்ளைகளுக்காக வாழும் ஒரே ஜீவன் தாய் மட்டுமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.